வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது பிறப்புச் சான்றில் தேதி பிழை திருத்தம் செய்ய தாத்தா தந்தை அலைச்சல் நடந்தது என்ன? அதாவது பிறப்புச் சான்றிதழ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தின்படி தமிழ்நாடு அரசால் இரண்டாயிரம் ஆண்டில் ஒரு சட்ட விதிகளை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையாக கொண்டு மீண்டும் மத்திய அரசு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிறப்பு இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு அதற்கு பாராளுமன்றத்தில் மசோதாவும் தாக்கல் செய்யப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டது. அதன் அடிப்படையாக கொண்டு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பிறப்புச் சான்றில் குழந்தையின் பெயரை ஏழு தினங்களுக்குள் பதிவு செய்து பிறப்புச் சான்று வழங்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவும் மத்திய அரசுடைய கெசட் மூலமாக வெளிவரப்பட்டிருக்கிறது. அது பற்றிய வீடியோக்கள் ஏற்கனவே என்னுடைய சேனலில் பதிவு செய்திருக்கிறேன், அதையும் பார்த்து பயன்பெறலாம். இப்போது ஒரு தாத்தா தந்தை ஒரு குழந்தையுடைய பிறப்பு தேதியில் ஏற்பட்ட பிழையை திருத்துவதற்காக எவ்வளோ நாள் அலைந்திருக்கிறார்கள், அதை ஒரு சின்ன விஷயத்தினால எவ்வளோ விஷயத்தை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க, இது பற்றிய விஷயங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்காமல் இன்னும் பொதுமக்கள் இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை எனக்கு தெரிய வந்து என்னால் அந்த குழந்தைக்கான பிறப்புச் சான்றில் உரிய தேதியை திருத்தம் செய்வதற்காக என்ன செய்ய வேண்டும், யாரிடம் மனு கொடுத்து அதை பெற வேண்டும் என்ற விஷயத்தை செய்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் அந்த குழந்தைக்கு வாங்கியும் கொடுத்திருக்கிறேன். அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தம் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செயல்படுத்தப்படுவது பதிவு செய்யப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்புகளின் தரவுத்தளத்தை உருவாக்குவதற்கும் பொது சேவைகள், சமூக திட்டங்கள், டிஜிட்டல் பதிவுகள் ஆகியவற்றின் திறமையான மற்றும் வெளிப்படையான விநியோகத்தை வழங்குவதற்கும் உதவும். பதிவாளர் ஜெனரல் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த சட்டத்தின் விதிகளை பிரிவு ஒன்றின் துணைப்பிரிவு இரண்டின் மூலம் முன்மொழியப்பட்ட அதிகாரங்களை பயன்படுத்தி பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தம் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்திய அரசு நியமிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தம் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் முடிவடைந்த நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் நாடாளுமன்றம், மக்களவை மற்றும் மாநிலங்களவை ஆகிய இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டது. லோக்சபா ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அதை நிறைவேற்றியது. அதே நேரத்தில் ராஜ்யசபா ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று குரல் வாக்கெடுப்பு மூலம் மசோதாவை நிறைவேற்றியது. இந்த மசோதாவை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சார்பில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நாடு முழுவதும் நடைமுறைக்கு வரும் என்று மத்திய உள்துறையின் கீழ் உள்ள பதிவாளர் ஜெனரல் அலுவலகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இனி அனைத்து தேவைகளுக்கும் பிறப்புச் சான்றிதழை பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. குழந்தை பிறந்தது என்ன தேதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகும். ஆனால் பிறப்பு அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வட்டமிட்டு காமிக்கப்பட்டிருக்கிறது, அதுதான். அதில் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று இருக்கும். அது மட்டுமல்ல, பிறப்புச் சான்றில் குழந்தை பிறப்பின் போது பெற்றோரின் முகவரி என்ன, பெற்றோரின் நிலையான வீட்டு முகவரி என்ன அப்படின்னு இரண்டு விதமாக முகவரியை கேட்டிருப்பாங்க. இந்த குழந்தை முதல் குழந்தை என்பதால் தாய் வீட்டில்தான் பிரசவம் பார்க்கப்பட்டிருக்கும், தாய் வீட்டில் தான் அந்த குழந்தையுடைய தாய் இருந்திருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தை பிறந்ததுடைய முகவரியில் இரண்டு முகவரிகளை வழங்கப்பட வேண்டும். குழந்தை பிறப்பின் போது பெற்றோரின் முகவரி என்ன, பெற்றோரின் நிலையான முகவரினா என்ன அப்படிங்கிறத பார்க்கின்ற பட்சத்தில் அந்த குழந்தையுடைய தாய் வீடான, அதாவது அந்த குழந்தையின் தாத்தா பாட்டிகள், தாய் வழி தாத்தா பாட்டிகள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு உண்டான முகவரியை இதில் பதிவு செய்யப்படாமல் தந்தைக்குரிய நிலையான வீட்டு முகவரியை மட்டும் இரண்டுக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது இதில் ஒரு தகவல். அது மட்டுமல்ல, ஒரு பிறப்புச் சான்றிதழ் பதிவு செய்வதற்கான பிறப்பு அறிக்கையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தகவல்கள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த இருபத்தி ரெண்டு தகவல்களும் இப்போது உள்ள எவரும் முழுமையாக பதிவு செய்வது இல்லை என்பது நான் கண்டவரை தெரிந்து கொண்ட ஒரு தகவலாகும். அக்குழந்தைக்கு பிறப்புச் சான்றிதழ் திருத்தம் செய்யப்பட்டு வாங்கியாச்சு. ஆனால் வாங்கிய தேதி என்னவென்று பார்க்கலாம். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் தான் கையொப்பமிடப்பட்டு இச்சான்று வாங்கப்பட்டது. இக்குழந்தை பிறந்தது இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் தவறாக பதிவு செய்யப்பட்டது இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று பதிவு செய்யப்பட்டதால் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இச்சான்று வாங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பிறப்பிறப்பு பதிவு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி எடுத்துக்கொண்டால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்து ஏழு தினங்களுக்குள் பிறப்புச் சான்று வழங்கப்பட வேண்டும். இக்குழந்தைக்கு ஐந்து மாதங்கள் நிறைவடைந்த பிறகுதான் இச்சான்று வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குழந்தை பிரசவம் பார்த்த மருத்துவர் doctor K Valarmathi Pazhamalai M B B S அவர்கள்தான். இதில் இந்த தேதி மாற்றம் செய்யப்பட்டு இருப்பதை அறிந்து அவர்களால் ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் பிறப்புச் சான்றிதழ் திருத்தம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. அக்குழந்தைக்கும் பிறப்புச் சான்று கொடுக்கப்பட்டு விட்டது. இதுவே என்னால் எடுக்கப்பட்ட முயற்சியின் ஒரு சில வெற்றியாகும்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.